Welcome to Mugi Mini Kitchen. நான் யாருன்னு பார்த்தீங்கன்னா பார்பியோட அக்கா பேசுகிறேன். பார்பிக்கு என்னென்னு பார்த்தீங்கன்னா உடம்பு சரியில்லை, காய்ச்சல் ஆயின காய்ச்சலுங்கிறதுனால அவள் வரல. இப்போ என்னென்னு பார்க்குறீங்கன்னா ரைஸு, அப்புறம் வந்து இன்றைக்கி நம்ம வீட்டில் என்னென்னா ஒயிட் ரைஸ் பண்ணி அப்புறம் புளிக்குழம்பு வச்சாச்சு. புளிக்குழம்பு வச்சு பாகற்காய் சொல்லுவாங்கள்ல, பாகற்காய் கூட்டு. பாகற்காய் கூட்டில் என்னென்னு பார்த்தீங்கன்னா சிறுபருப்புன்னு போட்டு கொஞ்சம் போட்டு வேக வச்சு ரெண்டு பேர்த்தையும் வேக வச்சு அப்புறமா கடுகு, வெங்காயம், கருவேப்பிலை எல்லாத்தையும் போட்டு அது கூட இந்த சிறுபருப்பும் பாகற்காய் இருக்குல்ல அதையும் உள்ளே போட்டு நல்லா கரண்டி வச்சு கிண்டிட்டு அப்புறம் வத்தல் பொடி, மஞ்சள் பொடி, உப்பு பொடி இதெல்லாம் போட்டு கிண்டிட்டு தேங்காய் கூட சீரகம், வெள்ளைப்பூண்டு, வெங்காயம் எல்லாம் வச்சு கொஞ்சம் அரைச்சிட்டு அதையும் உள்ளே போட்டு பாகற்காய் கூட்டு வச்சாச்சு. உங்கள் வீட்டில் எந்த மாதிரி பாவைக்காய் வைப்பீங்கன்னு சொல்லுங்கள். இது புளிக்குழம்புல நார்மலாக எல்லோரும் வைக்கிற மாதிரி வச்சுருக்கு. பாகற்காய் யாருக்கெல்லாம் பிடிக்கும், யாருக்கெல்லாம் பிடிக்காதுன்னு சொல்லுங்கள். பாவக்காய் பிடிக்காதவங்க கூட இந்த மாதிரி பருப்பு போட்டு செஞ்சிங்கன்னா பிடிக்கும். நான் பாகற்காயை ரெண்டு விதமாக பண்ணுறது உண்டு. ஒன்று இந்த மாதிரி பண்ணுவேன். இன்னொன்று என்னதுன்னா கேட்டிங்கன்னா பாகற்காயை வெட்டிட்டு நல்லா பொடிசு பொடிசாக வெட்டிட்டு அது கூட சின்ன வெங்காயம் இருக்குறதில்ல அதை வந்து அதிகமாக சேர்த்து பொடிசு பொடிசாக வெட்டிக்கிட்டு சின்ன சின்னதாக வெட்டிக்கிட்டு அதை உள்ளே போட்டுட்டு எப்போவும் தாளித்து ஊற்றுற பண்ணுற மாதிரி பண்ணிவிட்டு அது கூட சின்ன வெங்காயம் அதிகமாக போட்டுட்டு அதுக்கப்புறமா அந்த பாகற்காயை வந்து எண்ணெயிலேயே வதக்கணும். அந்த மாதிரி வதக்குனீங்கன்னா எண்ணெய் வந்து ரொம்ப நேரமாக வதக்கிட்டே இருக்கணும். அந்த மாதிரி வதக்குனீங்கன்னா வெட்டினது சின்னதாக வெட்டியிருப்போம், அது என்ன கூட்டுங்கிறதே தெரியாத அளவுக்கு வதங்கியிருக்கும். அந்த மாதிரி பண்ணிவிட்டு அப்புறம் தேங்காயெல்லாம் அரைச்சி போட்டு வத்தல் பொடி, மஞ்சள் பொடி, உப்பு பொடியெல்லாம் போட்டிங்கன்னா சூப்பராக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் அடுத்தடுத்து போடுற வீடியோஸ் வந்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். இந்த குக்கிங் எப்படி இருக்குதுன்னு.